அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த துவாவை அதிக அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். இந்த துவாவை ஓதக்கூடிய சமயத்தில் அந்த தம்பதிகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் அல்லாஹ் குரானில் தெளிவாக சொல்லி காமிக்கிறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு குழந்தை இல்லாத சமயத்தில் அவங்க இந்த துவாவை கேட்டாங்க. அல்லாவும் அவங்க கேட்ட துவாவை அங்கீகரித்தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி அல்லாஹ் குரானில் சொல்லும்போது அல்லாஹ் இப்படி சொல்கிறான், நாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம். அவருக்காக அவருடைய மனைவியை மலட்டுத்தனத்தை நீக்கி சுகப்படுத்தி அவருக்கு யஹ்யாவையும் அளித்தோம். நிச்சயமாக இவர்கள் நன்மைகள் செய்வதில் விரைபவர்களாக இருந்தார்கள். இன்னும் அவர்கள் நம்மை ஆசை கொண்டும் பயத்தோடும் பிரார்த்தித்தார்கள். மேலும் அவர்கள் நம்மிடம் உள்ளச்சம் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை கேட்டார்கள்.
رب لا تذرني فردا وأنت خير الوارثين.
ஆக இவர்களைப் போன்று நன்மை செய்வதில் விரைபவர்களாக இருந்து உள்ளச்சத்தோடு அல்லாவிடம் துவா செய்தால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிப்பான். இது போன்ற மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு A P A H Dawah சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.